நிகழ்ச்சியுடைய கடைசி கட்டம் ஒரு நன்றி அறிவிப்பு. குறிஞ்சி வகுப்பு ஆசிரியர் கண்ணன் உங்களிடம் பேச இருக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இந்த பிள்ளைங்களோட நிகழ்ச்சியை பார்க்கும்போது எனக்கு இந்த குரல் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நம்பி கூட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், நிறைய இருக்கே நம்பி, இதெல்லாம் நம்ம பிள்ளைங்க பண்ணிடுவாங்களா, கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு. நம்பி வழக்கம் போல் நம்பிக்கையாக சொன்னார், நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம். ஆனால் இப்போதான் தெரியுது, இதுக்கு மேலே கொடுத்துருந்தாலும் நம்ம பிள்ளைங்க அதை சிறப்பாக செஞ்சுருப்பாங்கன்னு. என்ன மாதிரியே இந்த நிகழ்ச்சியை எல்லாரும் ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த குழந்தைங்க எல்லாத்துக்கும் தமிழ்கேணியின் சார்பாக எங்களது பாராட்டுக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி நிறைய உழைப்பு இருக்கு. முக்கியமாக பெற்றோர்கள். கடந்த 2 வாரமாக எனக்கு தெரியும், தினம் தினம் இந்த குழந்தைங்களுக்கு பயிற்சி கொடுத்து அதை வார நாட்களில் ஆசிரியர்கள் வந்து அதை செக் பண்ணுறப்போ அந்த குழந்தைங்களோட அது எப்படி சொல்றது, நிறைய உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய வேலைகள் இருக்கு. அதுக்கு நடுவில் இந்த குழந்தைங்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் கொடுத்த இந்த ஒத்துழைப்பு, உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இது நடந்திருக்க சாத்தியமே இல்லை. இந்த குழந்தைங்க தான் நம்மளுடைய அடுத்த தலைமுறை. நீங்கள் எடுத்த இந்த சின்ன முடிவு, இது சின்ன முடிவு கிடையாது. நம்ம குழந்தைங்க தமிழ் படிக்கணும், தமிழ் பேசணும் அப்படின்னு. ஏன்னா language is the bridge to the culture அப்படின்வாங்க. இது வெறும் மொழி கிடையாது, நம்மளுடைய கலாச்சாரம். இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த பெற்றோர்கள் அனைவருக்கும் தமிழ்கேணியின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக தன்னார்வலர்கள், ஆசிரியர்கள்.
அவங்களுடைய உழைப்பு வந்து இதை ரொம்ப சாதாரணமாக சொல்லிட முடியாது. இது ஒரு கமிட்மெண்ட். ஒரு வருஷம் முழுக்க, ஒரு வாரம் வந்துட்டு இல்லை ஒரு மாதம் வந்து பண்ணிட்டு போகிற வேலை இது. ஒவ்வொரு வாரமும் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு மாசத்துல ஒரு வாரத்தில் 10,000 நிமிஷங்கள் இருக்குன்னா 90 நிமிஷம் தான் குழந்தைங்க எங்ககிட்ட இருக்காங்க. அந்த 90 நிமிஷத்துக்குள்ள ஒவ்வொரு குழந்தைங்களும் வித்தியாசமாக இருப்பாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பொறுமையாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்க உலகத்துக்குள்ளே இறங்கி சொல்லி கொடுத்து, இது ஒரு ஆர்வத்தினால தான் வரும். மிச்சவங்க சொல்லி வர்றதில்லை, அவங்களுக்காக தமிழ் மேலே இருக்கிற ஆர்வம். இந்த மாதிரி வாலண்டியர்ஸ் பேரண்ட்ஸ்லாம் இருக்கிறவரை தமிழுக்கு அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறை வரைக்கும் அழிவு இல்லைன்னு தான் தோணுது. இந்த தன்னார்வலர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் நான் மேடைக்கு அழைக்கிறேன். தயவு செஞ்சு மேடைக்கு வாங்க. முதலாவதாக நூலகம் பொறுப்பு ஒருங்கிணைப்பாளர் சங்கர், நம்பி, சுதா, தயவு செஞ்சு மேடைக்கு வாங்க. மேடைக்கு வாங்க. அடுத்ததாக இந்த மழலைகளுக்கு கிளாஸ் எடுக்கிற சீதா, அனு, முரளி மேடைக்கு வரவும். அடுத்து வாகை ஆசிரியை பானு சோப்னா, பிரியா சோப்னா, மன்னிக்கவும். அடுத்ததாக முல்லை ராணி பானு. அடுத்ததாக குறிஞ்சி ஜெய்சுதா. அடுத்ததாக மல்லிகை கல்யாண் டயானா. இந்த தன்னார்வலர்கள் ஆசிரியர்களை பற்றி ஒரு சின்ன இது, நம்பி சொன்ன மாதிரி 2000ல ஆரம்பிச்சது. ஸோ இன்னைக்கு இருக்கிற இவங்க மட்டுமே காரணம் இல்லை. இதுக்கு முந்தின வருஷங்கள் எல்லாம் இவ இந்த தூரம் தமிழ் கேணியை கொண்டு வந்ததுக்கு அனைத்து தன்னார்வலர்கள் ஆசிரியர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி, வணக்கம். பிரியா கார்த்திக் வாங்க.
நம்பி இன்னைக்கு தான் அச்சா. நன்றி, வணக்கம்.